வணக்கம் நண்பர்களே, கேரளா லாட்ரி கணிப்பு 30/6/2024 அக்ஷயா ஏபிசி போர்டு. போர்டில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 7 வின் ஆயிருக்கு. சி போர்டு மட்டும் வின் ஆயிருக்கு. மற்றபடி ஒன்றும் கொடுத்த நம்பரு எதுலேயும் வரல. இன்றைக்கி ரிசல்ட்டே பார்த்தீங்கன்னா நம்ம கெஸிங்கில் எடுத்தது இல்லாமல் ஆப்போசிட்டாக வந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா 7 மட்டும் பாஸ் ஆகிருக்கு சி போர்டில். மற்றபடி நம்ம கொடுத்த நம்பர் எதுவும் பாஸ் வரல. பெஸ்ட் நம்பரில் கொடுத்துருந்தோம் 796, அதில் ஒரு நம்பர் 7 மட்டும் பாஸ் ஆகிருக்கு. கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருந்தேன், 7 பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி ஒன்றும் இல்லை. நாங்கள் ஒன்றாந்தேதிக்கானதை பார்ப்போம். 1/7/2024க்கான கெஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி கணிப்பு வின்வின் 776 1/7/2024. ABC board. A போர்டில் பார்த்தீங்கன்னா 1 6 9, B board 5 8 3, C board 1 3 5 1, B board 3, C போர்டுலேயும் 3 1 வாய்ப்பு அதிகம் இருக்குது. பி போர்டு பார்த்தீங்கன்னா 3 வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கெஸ்ஸிங்கில் கெஸ்ஸிங் மேட்ச் ஆனிச்சுன்னா ப்ளே பண்ணுங்கள். ஏபிசி ஏபிஏசி பிசி போர்டு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த போர்டுலேருந்து கண்டிப்பாக வின்னிங் வர வாய்ப்பு இருக்குது. கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் ஓகே ப்ளே பண்ணுங்கள். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 அல்லது 9 வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஆல் போர்டில். சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 3 ரெண்டுத்துக்குமே அதிக வாய்ப்பு இருக்குது. 3 அதிகமான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட்டுக்குன்னா 5 வச்சுக்கலாம். அதுமாதிரி இதில் பார்த்தீங்கன்னா 8 9 9 அதிக வாய்ப்பு இருக்குது. 8 சப்போர்ட்டு வச்சுக்கலாம். ஓகே, பெஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 895. இது வந்து கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. நம்ம இங்கேயும் கொடுத்துருக்குறோம் 8 9 சி போர்டில் 5ன்னு. அதேமாதிரி இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. ஓகே, உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு போர்டில் ப்ளே பண்ணலாம், சிங்கிள் போர்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.